Hello friends, welcome back to PSJ Vlogs. இந்த வீடியோவில் Avadi road show part 2 தான் பார்க்க போகிறோம். பார்ட் 1 வந்து பார்த்தீங்கன்னா பருத்திப்பட்டுலேருந்து ஹவுசிங் போர்டு வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் அதோட கண்டினியூஷன் தான். ஹவுசிங் போர்டுலேருந்து செக் போஸ்ட் வரைக்கும் நம்ம என்ன மாதிரியான ஷாப்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆயிருக்குன்றதை பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு வந்து 71 ஷாப்பிங் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆக்சசரிஸ் தான் இருக்குது. ஷூஸ் அந்த மாதிரியான ரிலேட்டட் ஆக்சசரிஸ் எல்லாமே இருக்குது, மென்ஸ் வேர் ரிலேட்டடாக. அதை தவிர்த்து நம்ம தாண்டி போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இங்கே ரோஸ் மில்க் ஷாப்பு அந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருந்தோம். ஸோ இந்த ஸ்ட்ரீட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹவுசிங் போர்டு ஸ்ட்ரீட்டுமே ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் மாதிரி மாறிட்டே வருது. இதெல்லாம் தாண்டி போகும்போது ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த கொலு பொம்மை ஷாப் வரும். அந்த ஷாப்போட வீடியோ லிங்க் என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் வர்றதுனால அந்த அகல் விளக்கு, பிளேட்ஸு, கிளாஸ் ஜார்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. நமக்கு இங்கே வந்து லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பழமுதிர் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அதுவுமே இந்த இயர் தான் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. இங்கேயுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த திரும்பிப்பார் அந்த ஷாப் இருந்த பிளேஸ் தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து போய் ரைட் எடுக்க போகிறோம். இந்த ரைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் ஷாப்புன்னு சொல்லலாம், அந்த மாதிரி இருக்கும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அண்ணாநகர் டி நகர் ஏரியா மாதிரி இந்த ரோடு வந்து ரொம்ப பிஸியாக இருக்குது. ஸோ ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபுட்ல இருந்து எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் ஷோரூம்ஸ் அண்ட் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் ஷோரூம்ஸ் எல்லாமே எல்லா பிராண்டட் ஷோரூம்ஸுமே இங்கே தான் இருக்குது. நமக்கு வந்து இங்கே மினிசோ இருக்கிறதுக்கு மேலே புதுசாக ஜிம்மும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த மினிசோட ஷோரூம் வீடியோவும் லிங்க் இன் ஸ்க்ரீனில் கொடுக்கலாம், செக் பண்ணி பாருங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி நம்ம பார்த்துட்டே வரும்போது நிறைய எலக்ட்ரானிக் ஷோரூம்ஸ் குரோமா இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ஹப் இருக்குது. அண்ட் ரைட் சைடுமே நீங்கள் பார்க்கலாம், புதுசாக ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே நமக்கு என்ன மாதிரியான ஷோரூம் ஏதோ வரப்போகுது நமக்கு தெரியல. அதை தாண்டி நமக்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டிஜிட்டல் ஹப் இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா பேண்டலூன்ஸ் இருக்குது, ஆப்போசிட்லேயே குரோமா இருக்குது, அண்டு ஜூடியோ இருக்குது, ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பிராண்டட் ஷோரூம்ஸ் எல்லாமே இந்த ஒரு ஸ்ட்ரீட்டில் இருக்குது. அது தவிர்த்து ஈவினிங்கில் ஒரு 4 மணிக்கு போல் வந்தீங்கன்னா போதும், எல்லா வகையான ஸ்ட்ரீட் ஃபுட்ஸுமே நீங்கள் அண்ணா நகரில் சாப்பிடக்கூடிய எல்லா வகையான ஸ்ட்ரீட் ஃபுட்ஸுமே இந்த ஸ்ட்ரீட்குள்ள உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அதுவும் எல்லாமே அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்துட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு புதுசாக ஓப்பன் பண்ணிக்கக்கூடிய இந்த ஜாசில் சலூனுமே புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அதுவுமே இங்கே இருக்குது. அண்ட் ட்ரெண்ட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்வேர்ஸ் வந்து செப்பரேட்டாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்ம உள்ளே போய் ஷாப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணும்போது தனியாக இங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஃபுட்வேர்ஸ் தனியாக நம்ம வாங்கிக்கலாம். அண்ட் சலூன்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் கிரை ஷோரூம்ஸ் அது மாதிரிலாம் இருந்து சில்ட்ரன்ஸ்க்கு தேவையானது. அண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ தங்கமயில் ஷோரூம் வந்து ரீசெண்டாக ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு சின்ன ஷார்ட்ஸ் வீடியோமே நம்ம போட்டிருக்கோம், என்ன மாதிரி ஜுவல்ஸ்லாம் உள்ள இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்கீம்ஸு அதெல்லாமே போட்டிருக்கோம். அண்ட் பார்த்தீங்கன்னா செல்வம் ஸ்டீல் ஹவுஸ் இருக்குது. அண்ட் ஆப்போசிட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே இருக்குது இங்கே avadi யில். ஃபஸ்ட்டு வந்த பெரிய ஒரு ஷோரூம் இதுனா இந்த ஷோரூம்னு சொல்லலாம் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறமேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இப்போ நிறைய வந்துச்சு இந்த ஸ்ட்ரீட்டில். இதை தாண்டி அப்படியே போகும்போது பார்த்தீங்கன்னா கிரியாஸ் அந்த மாதிரியான ஷோரூம்ஸ் எல்லாமே இங்கே நமக்கு அவைலபிளாக இருக்குது. கோ கலர் ஷோரூம்ஸ் அது எல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரோடு நமக்கு வந்துடும். ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரோடுக்கு ஆப்போசிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸு அந்த மாதிரி எல்லா மாதிரியான ஷோரூம்ஸும் இங்கே இருக்குது. அப்படியே நம்ம லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா பொண்ணு சூப்பர் மார்க்கெட். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா avadi யில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு சூப்பர் மார்க்கெட் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் உள்ளே இருக்கும். இப்போ வந்து அதுக்கப்புறம் இது ரொம்ப நாள் ஆச்சு வெளியே வந்து. ஃபஸ்ட்டு பொண்ணு சூப்பர் மார்க்கெட்னாலே வந்து நமக்கு avadi யில் சூப்பர் மார்க்கெட்னாலே இந்த பொண்ணு சூப்பர் மார்க்கெட் தான் எல்லாருமே போவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சூப்பர் மார்க்கெட்ஸ் வந்து இருக்குது. அது தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பூர்விகா, ஓப்போ ஷோரூம், அங்கே ஒரு புதுசாக ஒரு ஹாஸ்பிட்டல் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு இன்னும் ஓப்பன் பண்ணல. அதெல்லாம் நம்ம இங்கே பார்க்க முடியலாம், பார்க்கலாம். அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு வந்து ஒரு புதுசாக ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த பில்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா மயூர் ஷோரூம் வருது. ஆல்ரெடி மயூர் எலக்ட்ரானிக் ஷோரூம் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஷோரூம் 2 இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக கொஞ்சம் எல்லாமே பெருசாக பண்ணுறாங்க. எல்லா எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டமுமே உள்ளே வச்சு பெருசாக பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு பில்டிங்கும் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போனோம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரைட் சைடில் ஈகிள் ஷோரூம் இருக்குது. லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மலபார் இருக்குது. ஸோ மலபார் தான் நமக்கு வந்து avadi யில் ஒரு ஃபஸ்ட்டு வந்து பெரிய ஜுவல்லரி ஷோரூம்னா மலபார் தான் பிராண்டட்லேயே. இது எல்லாமே நம்ம அண்ணா நகரில் இருக்கிறது எல்லாமே நம்ம இப்போ avadi யில் வந்துருச்சு. நம்ம அவ்வளோ தூரம் போக வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட avadi யே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. எல்லா வகையான ஷாப்ஸுமே அவ்வளோ ஒரு பிஸி ஆயிடுச்சு. இப்போது எவ்வளோக்கு எவ்வளோ பிஸி ஆயிடுச்சோ அவ்வளோக்கு எவ்வளோ டிராஃபிக்கும் avadi யில் அதிகமாக இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செம்மனூர் ஃபேஷன் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஓப்பனிங் வீடியோ நம்ம போக முடியல ஓப்பனிங்க்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அந்த ஷாப் வந்து ஓப்பன் பண்ணது பார்த்தீங்கன்னா காஜல் அகர்வால் வந்திருந்தாங்க. ஸோ அது போய் அது பார்த்துருந்தோம். அண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு வந்து பிரியாணி பட்டர்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரீசெண்டாக எல்லாமே இந்த இயர் தான் வந்துச்சு, 2025 தான் வந்துச்சு. அஞ்சப்பர் ஷோரூமு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் இதெல்லாம் நமக்கு வந்து ஆல்ரெடி சின்ன சின்ன ஷார்ட்ஸ் வீடியோலாம் போட்டிருக்கோம். ஸோ நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் யாரும் ஆவலேருந்து பார்க்குறீங்க நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா avadi யோட செக் போஸ்ட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இங்கே செக் போஸ்ட்டுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து avadi, நம்ம avadi மார்க்கெட்டுக்குள்ளே தான் எல்லா ஒரு ஜுவல்லரி ஷாப்புமே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாநகர், டி நகரில் இருக்கக்கூடிய எல்லா பிராண்டட் ஜுவல்லரி ஷாப்புமே நமக்கு avadi யிலே வந்தாச்சு. ஸோ இது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா avadi யே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினி அண்ணா நகர்னு சொல்லலாம். அந்த ரேஞ்சுக்கு வந்து எல்லாமே நமக்கு தேவையான நம்ம சிட்டி சைடுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நம்ம avadi சிட்டியாக மாறினால நம்ம எல்லா ஷாப்பிங்குமே நம்ம avadi யிலே முடிச்சுக்கலாம். அந்த அளவுக்கு இங்கே எல்லாமே நமக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம லெஃப்ட் சைடில் செக் போஸ்ட் வந்தாச்சு. செக் போஸ்ட்லேருந்து லெஃப்ட் சைடில் போய் நம்ம இன்னும் என்ன மாதிரியான ஜுவல்லரி ஷாப்ஸ்லாம் வந்திருக்குன்றத உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஸோ நம்ம செக் போஸ்ட் லெஃப்ட் எடுத்து டுவர்ட்ஸ் பட்டாபுரம் வழியாக போயிட்டுருக்கோம். ஒரு சூப்பரான ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பிடலாம். சீதாஃபல் அந்த ரெஸ்டாரண்ட் போகலாம். நீங்கள் ரொம்ப எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அதோட ஷார்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோ வரும். என்ன மாதிரியான உள்ள வந்து இது எல்லாம் மெனுஸ் எல்லாமே இருக்குது அப்படின்னு போட்டிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா யமஹா ஷோரூம், எலைட் ஷோரூமு இதெல்லாமே இருக்குது. மேக்ஸ் ஷோரூம்ஸ் எல்லாமே இந்த லெஃப்ட் சைடில் இருக்குது. இது நம்ம அப்படியே you turn பண்ணி வரும்போது பார்த்திங்கன்னா எல்லா நமக்கு நம்மளோட ஜுவல்லரி ஷாப்ஸுமே நம்ம பார்த்துடலாம். ஸோ நமக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ளூ ஸ்டோன் இருக்குது, தனிஷ்க் இருக்குது, கல்யாண் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான எல்லா ஷோரூம்ஸுமே நம்ம வந்து avadi யில் வந்துருச்சு.
ஸோ avadi வந்து பார்த்திங்கன்னா சிட்டியாக மாறினதுலேருந்து அவ்வளோ ஒரு சேஞ்சஸ் நம்ம avadi யில் பார்க்க முடியுது. ஸோ அதை அடுத்து அப்படியே தாண்டி நமக்கு வந்தோன்னா பார்த்தீங்கன்னா ஃப்ரோசன் பாட்டில், ட்வின் பேர்ட்ஸ் அந்த மாதிரியான ஷோரூம்ஸ்லாம் இங்கே இருக்குது. ட்ரை ஃப்ரூட்ஸ் ஹவுஸும் ஷோரூமே இங்கே இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜிஆர்டி இருக்குது. அண்டு ஜிஆர்டிக்கு பக்கத்துலேயே நமக்கு வந்து டாமினோஸு அண்ட் பார்த்தீங்கன்னா லலிதா ஜுவல்லர்ஸ் இதெல்லாம் வந்துருக்குது. அண்ட் சர்ச் இது ரொம்ப வருஷமாக இருக்கிற avadi க்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த மாதிரியான avadi வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ அப்டேட் ஆயிருக்குது. ஸோ நீங்கள் avadi யிலிருந்து யாராவது அந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், எவ்வளோ அப்டேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. செக் போஸ்ட்லேருந்து லெஃப்ட் சைடில் மேபிள் ஷோரூம் இருக்குது. இந்த ஷோரூமோட ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் அடுத்த வீடியோ வரப்போது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.